மாப்பிள்ளை வீட்டுல எந்த விதமான பொருட்களும் கேட்காத நிலையில மணமகள் வீட்டுல தாமா முன் வந்து கொடுக்குறாங்க சில பொருட்களை. கட்லு, மெத்த, பீரோ அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட பொருட்கள் வரதட்சணை தான் அப்படின்னு ஒரு மார்க்க அறிஞரால விமர்சிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாப்பிள்ளை வீட்டுல சொல்றாங்க, இந்த கட்லு மெத்த பீரோ மட்டும்தான் வரதட்சணைன்னு எப்படி அடங்கும்? அந்த பொண்ணு கொண்டு வந்த நான் போட்டு வந்த நகை எல்லாம் துணிமணிகள் எல்லாமே வரதட்சணை தான், அப்ப எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுல மணமகள் வீட்டுல உள்ளவங்கள கூப்பிடுறாங்க. அப்ப மணமகளாகிய நான் சொல்றேன், இதுக்கு மார்க்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல நடந்த சம்பவம் ஆதாரமா இருக்கு, நீங்க எதுவும் கேட்கல இல்ல, அதனால கொடுக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்றேன். எந்த அடிப்படையில நான் சொல்றேன் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சில பொருட்களை கொடுத்திருக்காங்க. இப்படி நான் சொல்றது சரியா, இல்ல கொடுத்துதான் அனுப்பணும் அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறதுக்கு தகுந்த விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மணமகன் வீட்டார் கேட்காமலேயே கட்டிலு, பீரோ, ஃப்ரிட்ஜு, மெத்த இதெல்லாம் கொடுக்குறாங்களே, இது வரதட்சணையா அப்படின்னு கேட்கறாங்க. அது வரதட்சணை தான். கேட்காம கொடுத்தாலும் வரதட்சணை தான். எந்த அடிப்படையில் அது வரதட்சணை ஆகுது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்காக பெண்ணை பெற்றவர்கள், பெண்ணுடைய உறவினர்கள் எதை கொடுத்தாலும் அதுல கேள்விக்கு வேலையே கிடையாது. பெண்ணுக்காக கொடுத்தெல்லாம் பெண்ணு மட்டுமே பயன்படுத்துவதற்கு கொடுப்பதுதான் பெண்ணுக்காக கொடுப்பது. பெண்ணும் பயன்படுத்துவா, பெண்ணுடைய கணவரும் பயன்படுத்துவார் என்று சொன்னால் அது பெண்ணுக்காக கொடுக்கப்பட்டதில்லை, சமூகத்துக்காக, அந்த குடும்பத்துக்காக, ஊர்ல இருக்கிற வழக்கத்துக்காக வேண்டி கொடுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். பெண்ணுக்காக கொடுத்தல் பெண்ணு பயன்படுத்துறதுன்னா என்ன? பெண்ணுடைய ஆடைகளை வந்து அவ மட்டுமே பயன்படுத்துவா, வேற யாரும் பயன்படுத்த போறதில்லை. அது பெண்ணுக்காக கொடுத்தது. பெண்ணு கழுத்துல போடுற நகைகள் இருக்கிறது, அது அவள் மட்டுமே அணிய போகிறாள், வேற யாரும் சொந்தம் கொண்டாடாம இருந்தால் அதுலயே நீ நகையை கழட்டி கொடுன்னு கேட்டா அதுவும் வரதட்சணையா போயிடும். யாருமே சொந்தம் கொண்டாடாமல் இருந்தால் அவள் மட்டுமே அதை விரும்பி அணியக்கூடிய நிலையில பெண் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதை மாப்பிள்ளை வீட்டார் கேட்காத நிலையில பெண் வீட்டார் தாம் பிள்ளைக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி பிள்ளைக்கு உடை எடுத்து கொடுத்திருந்தால், தன்னுடைய மகளை அலங்கரிக்கிறோம் என்று சொல்லி அவளுக்கு நகை எடுத்து கொடுத்திருந்தால், அந்த உடைகளையும் அந்த நகைகளையும் வைத்துக் கொள்கிற உரிமை அந்த பெண்ணுக்கு உண்டு. அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. கணவர் கூட போய் கேட்க முடியாது, நீ எப்படி அந்த சேலையை வச்சுக்கிட்ட அப்படின்னு கேட்க முடியாது, நீ எப்படி அந்த நகையை வச்சுக்கலாம் கேட்க முடியாது. ஏன்? மார்க்கத்தில் ஒரு பெண்ணுக்கு அவள் சொந்தமாக அவளுக்கும் சொத்துரிமை இருக்கிறது. நகை வச்சுக்கலாம், இடம் வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கலாம், உடை, டிரெஸ், பொருட்கள் வச்சுக்கலாம். அந்த உரிமையில கணவன் கூட தலையிட முடியாது. எனக்கு மார்க்கம் கொடுத்திருக்கிற ரைட்ஸ், எங்க அத்தா எனக்கு சேலை கொடுப்பாரு, எங்க அண்ணன் எனக்கு மோதிரம் கொடுப்பாரு, எங்க அக்கா எனக்கு செயினை கொடுப்பாங்க. அதை கொடுக்கறதுக்கு மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது, அவங்களையும் அனுமதிச்சிருக்கிறது, வாங்குறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கிறது. இதுல தலையிடுற உரிமை கணவனுக்கும் கிடையாது, கணவனுடைய குடும்பத்தாருக்கும் கிடையாது. இது வரதட்சணையாக ஆகாது. இவர்களாக விரும்பி பெண் மாத்திரமே பயன்படுத்துவதற்காக கொடுக்கிற பொருட்கள் வரதட்சணை லிஸ்டில் சேராது.
ஆனா அவங்க கட்டில் கொடுக்கறாங்க, மெத்த கொடுக்கறாங்க, பிரிட்ஜ் கொடுக்கறாங்க. இது பெண்ணு மட்டுமே பயன்படுத்துற பொருளா? அதை கட்டில போட்டா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தூங்க போறாங்க. அது பிரிட்ஜை வச்சிருந்தா ரெண்டு பேருக்கும் பொதுவான பொருட்களை தான் அதை பாதுகாப்பா வைக்க போறாங்க. ஒரு ஏசியை வாங்கி கொடுத்தா ரெண்டு குடும்பத்துல இருக்கிற வீட்டுல இருக்கிற எல்லாருமே தான் அந்த பொருட்களை பயன்படுத்த போறாங்க. அப்ப மற்றவர்களும் சேர்ந்து பயன்படுத்துவதற்கு ஒரு பொருளை கொடுத்தா இதையே அவருக்கு கொடுக்குறீங்க? உன் மகளுக்கு கொடுத்தா மகள்னு கொடுத்தீங்க, இந்நேத்தைக்கும் கூட கொடுத்திருப்பீங்க, கல்யாணத்துக்கு முந்தி கூட பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருப்பீங்க, கல்யாணத்துக்கு முந்தி 10 வயசுல கூட பிள்ளைக்கு சங்கிலி எடுத்து போட்டிருப்பீங்க. அது உங்க மகளுக்கு நீங்க ஏற்கனவே செஞ்சீங்க, இப்பவும் செஞ்சிருக்கிறீங்க. இப்ப கட்டில கொடுத்து மாப்பிள்ளை மருமகாரம் படுக்கிறதுக்கு ஒரு கட்டில் கொடுத்தீங்கள, மருமக அதை பயன்படுத்துறதுக்காண்டி அவருக்கு கொடுத்தீங்க, அதை ஏன் கொடுத்தீங்க? என்ன காரணத்தினால கொடுத்தீங்க? அவர் நம்ம பிள்ளைய கட்டிக்கிட்டாரு, அதுக்காண்டி கொடுத்திய? அல்லது ஆள் நல்லா இருக்கிறாரு, மூக்கு மூலியமா இருக்கிறாரு, வச்சுட்டு போட்டு ஒரு கட்டில் அப்படியே கொடுத்திய, எதுக்கு கொடுத்திய? அப்படின்னா ரோட்ல போற வரலாம் கொடுத்துருக்கணும். அவருக்கு கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, மாப்பிள்ளை வீட்டார் பயன்படுத்துகிற விதத்துல நீங்க கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, உங்க பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறதுக்காகத்தான் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அப்ப கல்யாணத்துக்காக வேண்டி கொடுக்கப்பட்டால் அவர் கேட்காமல் நீங்க கொடுத்தாலும் இந்த நோக்கத்துக்கு கொடுத்ததுனால வரதட்சணை. என்ன ஆதாரம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜக்காத்தை வசூல் பண்றதுக்காண்டி ஒரு ஆளை அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விடும் பொழுது வசூல் பண்ணிட்டு வந்தவர் வந்து பொருட்களை பங்கு வைக்கிறார். இந்தாங்க ஜக்காத்துடைய பொருட்கள் மக்கள் தந்தது, நான் ஜக்காத்தை வசூல் பண்ண பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் தந்தாங்க அப்படின்னு பிரிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டிக்கிறாங்க. நீ ஜக்காத்தை வசூல் பண்ண போகும்போது தானே உனக்கு கொடுத்தாங்க, இதையே அவங்க உனக்கு கொடுத்தாங்க? ஜக்காத்து கொடுத்தாங்க, அது ஜக்காத்து ஃபண்ட்ல சேர்த்துட்டோம். ஜக்காத்தை வசூல் பண்ண போகும்போது எனக்கு கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறிய, வசூல் பண்ண போகும்போது கொடுத்தோம் ஜக்காத்துல நீ சேர்க்கணும், அது உனக்கு தனிப்பட்ட முறையில சேராது. நீ உன் வீட்டுல இருந்திருந்தா இந்த பணம் கிடைச்சிருக்குமா அப்படியே கேட்கிறாங்க. இவர் தன்னுடைய தந்தை வீட்டிலோ அல்லது தன்னுடைய தாயுடைய வீட்டிலோ இருந்திருந்தால் இவரை தேடி கொண்டு வந்து கொடுத்திருப்பாங்களா? இவர் ஜக்காத் வசூல் பண்ண போகும்போது கொடுத்தாங்கல்ல, இதுவும் ஜக்காத்தோட சேர்ந்ததுதான். அப்ப ஒரு கல்யாணத்துக்கு பண்ணும்போது ஒரு கட்டளை கொடுத்திருந்தா, ஒரு மெத்தையை கொடுத்திருந்தா அது இந்த சமூகத்தில் இருக்கிற வரதட்சணையோட சேர்ந்ததுதான். அப்படி ஒருத்தர் கொடுக்க நினைக்கிறார், உதாரணமா கட்டிலும் கொடுக்கணும் மெத்தையும் கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஆனா வந்து அது வரதட்சணையா போயிருமேன்னு பயப்படுறாரா? அவர் வந்து வரதட்சணை இல்லாமல் கொடுப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி அப்படின்னா, பிள்ளைக்கு வந்து கட்டில் கொடுக்கணும் முடிவு எடுத்தவர் கல்யாணத்து நேரத்துல கொடுத்துறாம, கல்யாணத்தை ஒட்டி கொடுத்துறாம, கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 வருஷம் ஆகட்டும், அதுக்கு பிறகு மருமகனுக்கு ஒரு கட்டில் எடுத்து கொடுங்க.
மார்க்கத்துல தடை இல்லை. ஏன் கல்யாணம் பண்ணுனதுனால கொடுத்தேன்னு சொல்ல முடியாது. கல்யாணம் பண்ணி வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு. சமூகத்தில் இருக்கிற கட்டுப்பாடுகளுக்காக வேண்டி தான் இன்னைக்கு பெரும்பாலும் இந்த கட்டில பீரோ மெத்தெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லா வீட்லயும் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுல கொடுக்காம இருந்தா நம்ம பிள்ளை என்ன நினைப்பாங்க, அங்க போய் குத்தி காட்டுவாங்க, 4 பேர் 4 வார்த்தை. அதுக்கு தானே கட்டில கொடுக்குறான். நெசமாவே கொடுக்குற ஆட்கெல்லாம் விரும்பி கொடுத்தா கல்யாணத்தோடு கொடுக்க தேவையில்லை, 2 வருஷம் கழிச்சு கூட கொடுப்பாரு. கல்யாணத்தோடு கொடுக்காத ஆளு இப்ப வந்து நெசமா கொடுக்க விரும்புற ஒருத்தர் இந்த சமூக கட்டமைப்புக்காக வேண்டி கொடுக்க விரும்புறாருன்னா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்குவோம், அவர் கட்டில பத்தி யோசிக்க மாட்டாரு, மெத்தையை பத்தி யோசிக்க மாட்டாரு. ஏன்? அதான் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, இப்ப எதுக்கு ஒரு 20,000 கொண்டு போய் தேவையில்லாம செலவு பண்ணிட்டு போயிருவார். நெசமாவே கொடுக்குற ஆளா இருந்தா 2 வருஷம் ஆனாலும் சரி, நம்ம பிள்ளைக்கு கொடுக்க நினைச்சிருக்கிறோம், எடுத்து கொடுப்போம் அப்படின்னு கொடுப்பாரு. அப்ப கல்யாண நேரத்தில் கல்யாணத்தை ஒட்டி ஒருத்தர் கட்டிலையோ பிரிட்ஜையோ மெத்தையோ வாங்கி கொடுத்தால் அது கல்யாணத்துக்காக கொடுக்கிறார். எனவே அது வரதட்சணையாகத்தான் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். பெண்ணுக்கு மாத்திரம் பயன்படுத்துகிற விதத்திலே கொடுத்திருந்தால் அது தாம் பிள்ளைக்கு அவர் கொடுத்தாருன்னு போயிரும். அதுல வரதட்சணைங்கிற மறைமுகமான எந்த நிர்பந்தமும் இல்லைன்னு ஒரு அம்சம் இப்படி விளங்கிக்கணும். ரெண்டாவது உங்களுடைய முக்கியமான கேள்வி என்னன்னா, இதுவும் வரதட்சணை இல்லைங்கிறாங்க. எது? கல்யாண நேரத்துல கட்டில் மெத்த கொடுத்தாலும் வரதட்சணை இல்லை. ஏன் இல்லைங்கிறாங்க? அதுக்கு நபிகள் நாயகம் காலத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி ஆதாரமா காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. யாரு? மகன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கணவர் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலிக்கு ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கும்போது அப்ப சில பொருட்களை அன்பளிப்பு செய்யறாங்க. ஒரு பாய் கொடுக்குறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. ஒரு தலவாணி கொடுக்குறாங்க, ஒரு போர்வை ஒண்ணு கொடுக்குறாங்க, ஒன்னு ரெண்டு தட்டுமுட்டு சாமான் ஒண்ணு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான். அது கொடுக்கலாம் என்று சொன்னால் மெத்தை கொடுப்பது என்ன குற்றம்? அவங்க கேள்வி விளங்குதா? ரசூலுல்லாஹ் பாயை கொடுக்கத்தாங்க என்று சொன்னால் இன்னைக்கு நான் கட்டில கொடுக்கறதுல என்ன தப்பு? ரசூலுல்லாஹ் தலவாணியை கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு நான் மெத்தையை கொடுக்கறது என்ன தப்பு? ரசூலுல்லாஹ் தட்டுமுட்டு சாமான் கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு நான் ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்பு? ரசூலுல்லாஹ் கொடுத்தா பிள்ளை கொடுத்துருக்காங்களே, அது மாதிரி எங்க வாப்பா என் பிள்ளைக்குன்னு கொடுத்தாரு, அதுல ஹராம் இல்லை, இது வரதட்சணை இல்லை அப்படிங்கிறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய அம்சம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கும் போது கொடுத்தாங்கன்னு சொல்றோமே, மகளை விட்டு போட்டு இன்னொரு ஆளை அங்க வச்சு கல்யாணம் முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அலிக்கு மகளை நவுட்டிடுவோம் அந்த இடத்துல இருந்து, வேற யாரோ ஒரு பெண்ணுக்கு, சம்பந்தம் இல்லாத ஒரு குறைஷி பெண்ணுக்கு, சம்பந்தம் இல்லாத ஒரு அன்சாரி பெண்ணுக்கு, அலிக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்து ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்து கொடுத்திருந்தால் அப்பமும் ரசூலுல்லாஹ் பாயை கொடுத்திருப்பாங்க. அது பிள்ளைக்காக கொடுத்ததில்லை, தாம் பிள்ளை ஒரு கல்யாணம் முடிக்கிறதுக்காக அதுக்காக வேண்டி கொடுத்ததில்லை. எதுக்காக வேண்டி கொடுத்தாங்கன்னா, பாத்திமாவை எப்படி ரசூலுல்லாஹ் பெத்தி எடுத்து வளர்த்து ஆளாக்குறாங்களோ அது மாதிரி அலியையும் சின்ன பிள்ளையிலிருந்து ரசூலுல்லாஹ் வளர்த்துட்டு வர்றாங்க.
ஒரு விதத்துல சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய புள்ளைன்னே சொல்லணும் அலி. ஏன்னா சின்ன வயசுல இஸ்லாத்தை ஏத்துட்டு வந்துட்டாரு. ரசூலுல்லாஹ் பெத்தெடுக்கல, அபூ தாலிபுடைய மகன் தான். ஆனா யாருடைய அண்டர்ல இருக்கிறாரு? சின்ன பிள்ளையில இருந்து ரசூலுல்லாஹ் கையில தான் வளர்ந்துகிட்டு வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை வளர்க்குறாங்க. அவங்களுடைய எல்லா பொருளாதார தேவைகளையும் ரசூலுல்லாஹ் நிறைவேற்றுறாங்க. அப்ப கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு தான் மகன் குடும்ப நடத்துறதுக்கு பாய் தலைவாணி எல்லாம் கொடுக்கணும் தான், தான் பொறுப்புல இருக்கிறவங்க கொடுக்கணும் தானே. அதுக்காக ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் கொடுத்தது தான் ஆம்பளை பிள்ளைக்கு கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க, தான் பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்த மாதிரி கொடுக்கல. அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய கஸ்டடியில் இருந்தார்கள். வேறு சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் முடித்து கொடுத்திருந்தாலும் அப்பவும் ரசூலுல்லாஹ் அலிக்கு கொடுத்தது இந்த தலைவாணி, அலிக்கு கொடுத்த இந்த போர்வை, அலிக்கு கொடுத்த இந்த தட்டுமுட்டு சாமான், அதை மகளை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுக்கு கட்டி கொடுத்திருந்தாலும் ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்க. இது சாதாரணமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். இன்னைக்கு கொடுக்கிற ஆட்கள் அப்படியே கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து தான் மகளை கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி ஒருத்தருக்கு மருமகனுக்கு கட்டில் மெத்தெல்லாம் வாங்கி கொடுக்குறாருல, அந்த மாப்பிள்ளை தான் மகளை விட்டுவிட்டு இன்னொருத்தரை கட்டிக்கிறார். கல்யாணத்தை அன்னைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, வாங்கி வச்சிருக்கிறார். நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே மருமகன் வீட்டுக்கு பிரிட்ஜ் இருச்சு எல்லாத்தையும் ஏத்தி உடனே வச்சிருக்கிறார். கல்யாணத்துக்கு காலையில பஞ்சாயத்து ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்காம போயிடுச்சு. அதே கல்யாண மண்டபத்துல வேற ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளை கல்யாணத்தை முடிச்சு விட்டாரு. இப்ப வாங்கி வச்சிருக்க பீரோவை கொடுப்பாரு அவரு? வாங்கி வச்சிருக்க கட்டில கொடுப்பாரு அவரு? என் புள்ளைய நீ கட்டல உனக்கு என்ன கட்டில் தரணும் கேட்பாரா இல்லையா? ரசூலுல்லாஹ் அலி விஷயத்தை அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன்? அலி ரசூலுல்லாஹ் ஒரு அண்டர்ல வளர்ந்தவர். ஆயினால அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்ததை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்துல ஒரு பெண்ணுக்கு மணமுடித்து கொடுக்கும் போது கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்படுத்த முடியாது. உங்க கஸ்டடியில ஒருத்தர் வளர்க்குறீங்க, உங்க சொந்தக்கார பையன் ஒருத்தர் வந்து அனாதையா இருக்கிறாரு, அவரை நீங்க எடுத்து வளர்க்குறீங்க, நீங்க உங்களுடைய பொறுப்புல தான் அவரை படிக்க வச்சீங்க, வேலை வாங்கி கொடுத்தீங்க, எல்லா பொறுப்பையும் நீங்க தான் கவனிச்சுக்கிட்டீங்க. உங்க மகளை அவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்க. இப்ப நீங்க தானே வீடு கட்டி கொடுப்பீங்க, நீங்க தானே பொருளாதார தேவைகளை பாப்பீங்க, நீங்க தானே மகருக்குரிய வேலைகளை பாப்பீங்க, நீங்க தானே கல்யாணத்துக்கு விருந்து கொடுக்குற வேலையை பாப்பீங்க. அப்ப எல்லா வேலைகளையும் நீங்க செய்வீங்க. செய்யறது காரணம் என்ன? மகளுக்காண்டி செய்யல, அந்த மகன் ஆண் மகன் மாப்பிள்ளை வந்து உங்களுடைய பொறுப்புல இருக்கிறதுனால செய்றீங்கன்னு அர்த்தமாகும். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் மார்க்கத்தில் கூடும். இன்னைக்கு இருக்கிற திருமணங்கள் அப்படி சூழ்நிலை இல்லாத காரணத்தினால ரெண்டு பேரும் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் உண்டான எந்த பொருளை கொடுத்தாலும் சமூகத்தினுடைய மறைமுக நிர்பந்தத்திற்காகத்தான், வரதட்சணையாகத்தான் அது கொடுக்கப்படுகிறது என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மாதிரி பொருளை கொடுக்க கூடாது, திரும்பி கொடுத்துருங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டது மாதிரி நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்ல தேவையில்லை, ட்ரெஸ்ஸை கொண்டு போய் கொடுக்க சொல்ல தேவையில்லை, நீங்க மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க சொல்ல தேவையில்லை. மற்ற ரெண்டு பேருக்கும் பொதுவான பொது பயன்பாட்டுக்குள்ள பொருட்களை கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க, அது வரதட்சணையாகத்தான் கருதப்படும்.